ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாம்பார் பொடி தான் வந்து பிடிக்க போகிறதா அளவோட கூட இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா எப்போது வந்து எடுத்தாச்சு, அது வீடியோ வந்து போட முடியல. தொடர்ந்து நான் இப்போ லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிலாம் வந்து போட்டுட்டு இருந்தேன். இப்போ இன்றைக்கி வந்து நான் வந்து இந்த வீடியோஸ் வந்து இன்றைக்கி வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொடி பொடிச்சதை வந்து அதான் வந்து இன்றைக்கி வந்து காட்ட போகிறேன். வந்து பார்த்திங்கன்னா அளவோட கூட அப்படி நான் வந்து சொல்லிடுறேன். எல்லாமே வந்து வெயிலில் வந்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் வெயிலில் தான் வந்து காய வச்சுருக்கேன். இப்போ தனியாக வந்து தனித்தனியாக வச்சுக்கணும். தனியாக மிளகா வத்தல் எல்லாமே தனித்தனியாக எடுத்து காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ தனியாக வந்து 1 கிலோ வந்து தட்டில் போட்டு கொட்டி வெயிலில் வந்து வச்சுருக்கேன். நம்ம தொடர்ந்து ஒரு 4-5 நாள் வெயிலில் வந்து நல்லாவே வந்து காய வச்சிடணும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மிளகு, ஜீரகம், வெந்தயம், துவரம் பருப்பும் கடலை பருப்பும் போட்டுக்கணும். உளுத்தம் பருப்பு போடக்கூடாது கண்டிப்பாக. குழ குழப்பு தன்மை வந்து கொடுத்துரும். அதனால் உளுத்தம் பருப்பு வந்து போடக்கூடாது. கடலை பருப்பு, துவரம் பருப்பு நல்லா ஒரு ஒரு டம்ளர் வந்து எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகு ஜீரகம் வந்து மிளகா வத்தல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோ மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். அதுக்கு 1 கிலோ வந்து தனியாக 1.5 கிலோ மிளகா பாருங்கள் நல்லா காய வச்சு வச்சிடணும். மொட மொடன்னு இருக்கணும் நல்லா. அப்போ தான் வந்து மிளகா பொடி வந்து நல்லா நைஸாக பொடியும் மிளகா வத்தல். இந்த மாதிரி வந்து நான் 1.5 கிலோ வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து பருப்பு வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பும் உளுத்தம் பருப்பும் நல்லா ஒரு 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 டம்ளருக்கு வந்து கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு. மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்ப மஞ்சள் தான் வந்து எடுத்துக்கணும். இது நல்லா உங்களுக்கு எவ்வளோ வந்து மஞ்சள் கலர் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா ஒரு 6-7 போட்டிருக்கேன். மிளகு ஜீரகமும் ஒரு 100 கிராம் வந்து எடுத்திருக்கேன். 100 கிராமுக்கு மிளகும் ஜீரகமும். வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் வந்து எடுத்திருக்கேன். வெந்தயம் ஜாஸ்தி தேவையில்லை. தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோ மிளகாத்தூள்னா 1 கிலோ வந்து தனியாக வந்து எடுத்திருக்கேன். மிளகா வத்தல் உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேண்டாம்னா நீங்கள் அப்படியே வந்து மிளகா வத்தலை கம்மி பண்ணிக்கலாம். 1 கிலோவுக்கு 1 கிலோ வந்து போட்டுக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் காரம் வேணும் அப்படிங்கிறதுனால 1.5 கிலோ மிளகா வத்தல் நான் வந்து எடுத்திருக்கேன். 1 கிலோ தனியாக வந்து எடுத்திருக்கேன். தனியாக நல்லா க்ளீன் பண்ணி இது மாதிரி சுத்தம் பண்ணி நல்லா க்ளீனாக எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே வந்து நம்ம ஒன்றாமே போட்டு வந்து பொடிச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எல்லாம் வந்து தனித்தனியாக வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பருப்பு மிளகு ஜீரகம்லாம் ஒரு 2 நாள் முன்னாடி நீங்கள் அரைக்கிற அன்றைக்கி கூட வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். வெந்தயம் வந்து ஒரு 50 கிராம் போதும், ரொம்ப ஜாஸ்தி வேணாம். அப்புறம் குழ குழப்பு ஜாஸ்தி ஆகிடும் சாம்பார்லாம் வைக்கிறதுக்கு. இப்போ வந்து பாருங்கள், நான் எல்லாமே வந்து இந்த பக்கெட்டில் வந்து பெரிய பாத்திரமாக போட்டுட்டு எல்லாமே வந்து நல்லா நைஸாக வந்து பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை எனக்கு கொடுத்துட்டு கிடைக்கிறதுக்கே வந்து ஒரு நாள் ஆகிடுது. அதனால தான் வீடியோவும் அன்றைக்கி வந்து கரெக்டாக அன்றைக்கே வந்து என்னால் எடுத்து போடவும் முடியல. இப்போ கொஞ்சம் டிலே ஆகிடுது. அதனால் இன்றைக்கி வந்து நான் வந்து ஃப்ரீயாக இருக்கிறனால இன்றைக்கி நான் இதை வந்து இப்படி வீடியோ எடுத்திருக்கேன். இதை வந்து நான் இன்றைக்கி வந்து போட்டுடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி பாருங்கள், நல்லா நைஸாக வந்து சூப்பராக வந்து பொடிச்சாச்சு. இந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துலேயுமே சேர்த்துக்கலாம். அதாவது நான் ரசத்துக்கும் வந்து போடுவேன். நம்ம பொரியல்லாம் பண்ணுறேன்னா அதாவது வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் இந்த மாதிரிலாம் பொரியல்லாம் பண்ணுறதுக்கு இது மாதிரி இதை வந்து எடுத்துக்கலாம். இந்த பொடி போட்டுக்கலாம். வேறு எதாவது பொடி போடுறதுக்கு நம்ம வீட்டிலே அரைச்சி இந்த சாம்பார் பொடி வந்து போட்டுக்கலாம். ரசத்துக்கு, சாம்பாருக்கு பொடி போட்டு சாம்பார் வைக்கிறனால இந்த பொடி வந்து சேர்த்துப்போம். இதை நம்ம அரைச்சி வச்சுட்டு நல்லா ஒரு ஒரு வருஷத்துக்கு ரொம்ப சூப்பராக வந்து கெட்டு போகாமல் வந்து இருக்கும். நல்லா இந்த மாதிரி நல்லா மூடி காற்று போகாததுக்கு நல்லா மூடி பத்திரமா எடுத்து நீங்கள் உள்ளே வச்சுட்டிங்கன்னா நல்லா ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு கெட்டு போகாமல் நல்லாவே வந்து வரும். சூப்பராக வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
நீங்களும் இந்த மாதிரி பொடி பொடிச்சிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்து என்கிட்ட இந்த மாதிரி வந்து கேட்டதுனால நான் இன்றைக்கி இப்போ அடைச்சிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எனக்கு இந்த வீடியோஸ் வந்து எடுத்து போடுறேன். உங்களுக்கு ரொம்ப நல்லா வாசனை ரொம்பவுமே நல்லா வந்து சூப்பராக வந்து இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து வரும். நீங்களும் வந்து பார்த்துட்டே வாங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.